Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்கள் தக்ஷிதா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மசாலா தோசை தான் செய்ய போகிறோம். அந்த பொட்டேட்டோ மசாலா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சட்டியை எடுத்து வச்சு ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு போட்டாச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக கடலப்பருப்பு போடணும்.
கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு
அப்புறம் சோம்பு.
சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் மேட்ச் பார்ப்பாங்க. இவளுக்கு மட்டும் மசாலா தோசை வேணும், அது வேணும், இது வேணும்.
நான் பண்ணணும்
நீ தான், அப்புறம் வேற யாரு? அப்புறம் பச்சை மிளகா,
ம்
அப்புறம் ஆனியன். மேட்ச் நடந்துட்டு இருக்கு, T twenty final, இந்தியா மேட்ச்சு.
ஆமாம் ஆமாம்,
என்ன மாமா
செஞ்சு முடிச்சுட்டு எவ்வளோ நேரம் வேணால் பாரு.
நல்லா ஃப்ரை பண்ணணும்.
காய்ஸ், உங்களோட எங்கள் அம்மாவுக்கு மேட்ச் தான் முக்கியமாயிடுச்சு.
ஆமாம், இன்னைக்கு தான் ஃபைனல். மசாலா தோசை நாளை கூட சாப்பிட்டுக்கலாம். ம்
அதுவும் நீ நாளைக்கு கூட ஃபோனில் பார்த்துக்கலாம்.
ஃபோனில் பார்க்குறது எப்படி இருக்கும்? லைவ் மேட்ச்ல லைவ்ல தான் பார்க்கணும். பைத்தியம். என்ன பார்க்குற?
ஒன்றும் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொட்டேட்டோ வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி வச்சுருந்தோம், அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம்.
வெளில போகக்கூடாது வா.
சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போடணும்,
ஆ மஞ்சத்தூள் இப்போ சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான்.
கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக வாட்டர் தெளித்து விட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கணும்.
லைட்டாக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம் மஞ்சத்தூள் போட்டு.
ஓ, டொமேட்டோ சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சா?
ஆ மசாலா ரெடி ஆகிடுச்சு.
கொஞ்சமாக
இப்போ புதிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
புதினா இல்லை, கொத்தமல்லி.
ஓகே, கொத்தமல்லி
கொத்தமல்லியை போட்டுட்டு இந்த சட்டியை தூக்கி அந்த சைடு போட்டுட்டு இந்த மசாலா தோசை ஊற்றலாம்.
நல்லா இது பண்ணிக்கலாம். தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். மசாலா தோசை.
ம்
இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். மசாலா தோசை.
இப்போ தோசை ஊற்றியாச்சு. அது மேலே மசாலாவை எடுத்து வைக்கலாம்.
என்ன ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். இப்போ மசாலாவை எடுத்து வைக்கலாம். ஒரு பக்கமாக வைக்கிறேன்.
அது இப்படி திருப்பி மடக்கி போடணும்.
ஓ ஓகே
மடக்கி போடையில மசாலா அங்கே வந்துடும். இல்லைன்னா இது ஃபுல்லாக கூட ஸ்ப்ரெட் பண்ணி போடலாம், எப்படி வேணால் ஊற்றலாம்.
ஓகேம்மா. ம்
இது எப்படி மசாலா தோசை ஊற்றி இப்படி திருப்பி போட்டுறணும்.
இப்படி திருப்பி போட்டு ம்
திருப்பி போட்டால் மசாலா தோசை ரெடி.
ஒரு தோசை தானே ரெடியாக இருக்கு.
இன்னொரு தோசை வந்து இது மாதிரி ஊற்றி காமிக்கிறேன்.
ஓகே
ஃபுல்லாக மசாலா தடவி.
ஓகேம்மா.
அதுவும் நல்லா தான் இருக்கும், இதுவும் நல்லா தான் இருக்கும்.
ம்
ரெடியா? இப்போ இந்த ஃபுல் தோசை ஊற்றலாம். ஃபுல் மசாலா தோசை ஊற்றலாம்.
ஓகே, ஆயில் சேர்த்துடலாம்.